பாயிண்ட் டேபிள் வந்துட்டு செம்மையாக ஆனா இருக்குங்க. கரணம் தப்புனா மரணம். நாளைக்கு டெஃபினட்டாக சிஎஸ்கே பிபிகேஸை பீட் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம வின் பண்ணாதான் பன்னெண்டு பாயிண்ட் வர முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்எஸ்ஜி அண்ட் எம்ஐ மோதுறாங்க. எல்எஸ்ஜியை பற்றி உங்களுக்கே தெரியுங்க. இன்னைக்கு மாயங்க் யாதவ் ரிட்டர்ன் பண்ணுறாரு நீண்ட பிரேக் பிறகு. மாயங்க் யாதவ் வந்தாலே மாங்காய் கொட்டை மும்பை பேட்ஸ்மேன்களுக்கு தெரிச்சிரும். ஏற்கனவே என்ன சொல்றதுங்க, அங்கே ஒரு வீணா போன கேப்டன் ஹர்திக் பாண்டியா இருக்காரு. பில்டப் தான் வெளியே கம்பு சுத்துறாரு தவிர உள்ள ஒன்றுமே இல்லைன்னு வைங்களேன். உள்ளே வந்தால் டக்குன்னு கோழி அமுத்துற மாதிரி அமுத்தி வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அதாவது ஒன்று சொல்லுவாங்களே, மற்ற கேப்டனை பார்த்தா எதிரணிக்கு பயம் வரும். மும்பை டீமுக்குள்ளே அவங்க கேப்டனை பார்த்தாலே அந்த டீம் ரொம்ப பயப்படுறாங்க. என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காப்லங்க. ஒரு கல் ஒரு கண்ணாடி பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு காமெடி சீன் இருக்குங்க. அவன் உள்ளே இருக்கிறது கூட பயமா இல்லடா, நீ வெளியே பண்ணிக்கிட்டு இருக்க பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சரண்யா சொல்லுவாங்க சந்தானத்தை பார்த்து. அந்த மாதிரி தான் மும்பை பிளேயர்கள் ஹர்திக் பாண்டியாவை பார்த்து நினைக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபியராக இருக்காங்க. அதனால இனிமேல் மும்பை கிடையாதுங்க. மும்பை டீமை ஈஸியாக வந்துட்டு எல்எஸ்ஜி பீட் பண்ணாங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட், சிஎஸ்கேவை நாலாவது பிளேஸ் தள்ளிட்டு அவங்க மூணாவது பிளேஸ் போயிடுவாங்க. ஓகேவா? முதல் ரெண்டு பிளேஸ் பிடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அது குறித்து நான் ஆல்ரெடி ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டேன். நீங்கள் பார்க்கலைன்னா இதற்கு முன்பு போட்ட வீடியோவில் பாருங்க. ஓகேவா? சரி ஓகேங்க. நாளைக்கு பிபிகேஸை பீட் பண்ணிட்டு பிளே ஆஃப்ல அந்த ரெண்டு கையையும் ஆட்டோக்காரனில் ஜம்முன்னு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைப்பாங்களா நம்ம சிஎஸ்கே? ஜோதிட சிறுவன் அபைக்கானந்த் டைம் எடுத்துக்கிட்டு தெளிவாக கணிச்சிருக்காரு. இந்த டைம் வந்துட்டு டெஃபினட்டாக மிஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஓகே, ப்ரெடிக்ஷனை பார்த்தலாம். நாளைக்கு புதன்கிழமை. புதன் வந்துட்டு dhoni க்கு ஆப்டான நாள். ஏன்னா அவர் கன்னிராசி, புதனோட அதிபதியில் தாங்க பிறந்திருக்காரு. அவர் நாளைக்கு கேப்டன் பண்ணார்னா பிரிச்சு எடுத்துருவாரு. அவர் எது தொட்டாலும் பாசிட்டிவாக தான் இருக்குமாமா. ஏன் இதை சொல்றேன்னா dhoni தான் நாளைக்கு கேப்டன் பண்ணுவார் என்றும் சில செய்திகள் வந்துருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு தம்ஸ்அப்ல ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்குங்க. அவர் வந்துட்டு நாளைக்கு மேட்ச்ல விளையாடக்கூடாதுன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லப்படுகிறது. ஓகேவா? ஒருவேளை அவர் விளையாண்டாலும் துலாம் ராசி சுக்கிரன் அதிபதி நாளைக்கு நல்லா தான் இருக்கு. நாளைக்கு சிஎஸ்கே பிளேயர்களை பொறுத்தவரை எல்லாருமே, அதாவது பதினோரு பிளேயர்களுமே பக்கா மாஸ்ல இருக்காங்க. ஓகேவா? யாருக்குமே எந்த ஒரு தரத்திரமும் இல்லை. ஆனால் அந்த டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிபிகேஸில் அது சும்மாவே தரத்திரம் தலைவிழிச்சு தான் ஆடுது. sam Curran தானே கேப்டன், அவர் சிம்மராசி, அவர் வந்துட்டு சூப்பராக இருக்கார். புதன்கிழமை வந்துட்டு வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகுறாருங்க. ஆனால் பிதாமகன் இருக்கார் இல்லையா, அவர் தான் கேகேஆருக்கு எதிராக அந்த இரநூத்தி ஐம்பது ரன்னை சேஸ் பண்ண முக்கிய தூண்னா அவர் தான். பட் அவர் வந்துட்டு கடகராசியில் இருக்காரு. கடகராசி சந்திரன் அதிபதி. நாளைக்கு சந்திரன் வந்துட்டு புதன்கிழமை மிகப்பெரிய பகைங்க. ஒரே ஒரு கிரகம் தான் பகை, அது நம்ம பிதாமகன் தான். அதனால பிதாமகன் வந்துட்டு நாளைக்கு முட்டையோ ஒரு அஞ்சு ஆறு ரன்ல அவுட் ஆயிடுவாங்கன்னு வைங்களேன். பட் நாளையோட ப்ரெடிக்ஷன் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, கண்ணை மூடிக்கிட்டு அதாவது சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்காமாங்க. ஒரு என்ன சொல்றது நாற்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணக்கூடும் என்று ப்ரெடிக்ஷன் வந்துட்டு கணிக்கப்பட்டிருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்குமே சாதகமாக நீண்ட பிரேக் பிறகு அவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? அண்டு உடனே பிபிகேஎஸ் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க, இருந்தீங்கன்னா ஏன்னா பிரீத்தி சிந்தா ஃபேன்ஸ் இருப்பாங்க. நானும் பிரீத்தி சிந்தா ஃபேன்ஸ் தாங்க. நம்ம பிரீத்தி ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஜெயிக்க முடியும். இவர் இருக்கார் இல்லையா, நம்ம ரமணா படத்தில் நடித்த கொண்ட சிறுவன், அவரும் dhoni யோட ராசி தாங்க, கன்னி ராசி, புதனோட அதிபதியில் இருக்காரு அவர். அதாவது நம்ம கொண்ட சிறுவன் வந்துட்டு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாருன்னா பிபிகேஎஸ் வின் பண்ண வாய்ப்பு இருக்காமா. அப்படி அவர் ரெண்டு விக்கெட் எடுக்கலைன்னா ஈஸியாக தூசி தட்டிட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு உள்ளே பூந்துருவாங்க என்றும் செம்மையாக ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் ஃபேண்டசி லெவனில் வந்துட்டு எந்தெந்த பிளேயர்கள் விளையாடுவாங்க நான் ஆரோ மார்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா?